Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ஸ்டன்ட் தோசை சூப்பராக மொறு மொறுன்னு எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். இந்த தோசைக்கு பார்த்தீங்கன்னா அரிசியோ அரிசி மாவு எதுவுமே தேவையில்லை. நம்மள நிறைய பேர் நினச்சிருப்போம், ஹோட்டல்களில் மட்டும் தோசை நல்லா மொறு மொறுன்னு போட்டு கொடுக்குறாங்க, ஆனால் நம்ம வீட்டில் ரெடி பண்ணோம்னா அந்த மாதிரி வரமாட்டேங்குதுன்னு நினச்சிருப்போம். ஆனால் இன்றைக்கி அந்த தோசையை மொறு மொறுன்னு எப்படி நம்ம போடலாம் அப்படின்னு நிறைய டிப்ஸ் மூலமாக சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கி இந்த மொறு மொறு தோசையோட நெல்லிக்காய் சட்னி சூப்பராக ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துங்க. அதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்ருங்க.
வணக்கம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen வந்து ஒரு சூப்பரான ஒரு தோசை பண்ண போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நானூறு கிராமு பாசிப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கோம். வெயிட்டில் வந்து நானூறு கிராமு, கப்பில் வந்து மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு. இப்போ நம்ம இதை ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கோம். ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு ரெண்டு தடவை அலசிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இதை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மாவாக அரைச்சிக்க போகிறோம். நம்ம பெரிய மிக்சி ஜாரில் எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையுமே நல்லா மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்பையும் கெட்டி ஆட்டாமல் நம்ம தோசை பதத்துக்கு ஆட்டுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஒரு மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக இருக்கணும், ரொம்பையும் குறை குறைன்னு இருக்க வேண்டாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ அரைச்சி எடுத்ததை தனியாக நம்ம இந்த மாதிரி பெரிய கிண்ணத்தில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டு அரைக்க போகிறோம். இப்போ மிச்சம் இருக்க பருப்பை நம்ம ரெண்டாவது ரவுண்டு மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இங்கே வந்து ஒரு ஐம்பது கிராம் ரவை எடுத்து நம்ம நல்லா ஊற வச்சுருக்கோம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சுருக்க ரவையை இதில் சேர்த்துக்கலாம். எதுக்காக அப்படின்னா அந்த நம்ம தோசை ஊற்றும் போது நல்லா இழுத்து வரும். இழுத்து வர்றதுக்கும் நல்லா கொஞ்சம் மொறுமொறுன்னு வர்றதுக்கும் ஒரு ஐம்பது கிராம் ரவையை நல்லா ஊற வச்சு உள்ளே சேர்த்து இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம அந்த தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துடணும். இப்போ நம்ம ரவை சேர்த்து ரெண்டாவது ரவுண்டு அரைச்சாச்சு நல்லா நைஸாக. இப்போ இதையும் நம்ம அந்த கிண்ணத்தில் சேர்த்துடலாம். மற்ற அரிசி மாதிரி நீங்கள் இதில் தண்ணி நிறையா சேர்த்துற வேண்டாம். ஏன்னா அந்த பருப்பு வந்து அந்தளவுக்கு தண்ணி வாங்காது. அதனால் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துருங்க. இப்போ சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு இஞ்சி இஞ்சி ஒரு பதினஞ்சு கிராமு இஞ்சி எடுத்து நல்லா சுத்தப்படுத்திட்டு வச்சுருக்கோம் வெட்டி. அதையும் நம்ம சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு மூணே மூணு பச்சை மிளகா அதையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூனு சின்ன சீரகம் அதையும் உள்ளே சேர்த்துட்டு இதை நம்ம ஒரு குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம அந்த சீரகம் இஞ்சி பச்சை மிளகா நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கிறணும். கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நம்ம மாவு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் இந்த இதை சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஒரு ஒரே ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன்னா கம்மியாக ஒரு டீஸ்பூன் மிளகு நல்லா ஒன்று ரெண்டுமா அடித்து வச்சுருக்கோம், அதை லேசாக சேர்த்துக்கலாம். ஓகே, தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு.
ஒரு கொத்து மல்லி இலை நல்லா அலசிட்டு பொடுசாக வெட்டிட்டு அதையும் நம்ம மாவில் சேர்த்துடலாம். ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் பொடுசாக வெட்டி அதையும் மாவில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம பாசிப்பருப்பு தோசைக்கான மாவு எல்லாம் தயாராகிடுச்சு. பொருள் எல்லாம் சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கிறணும். ஒரு சில பகுதிகளில் சிறு பருப்புன்னு சொல்லுவாங்க, நம்ம பாசி பருப்புன்னு சொல்லுவோம். ரெண்டும் ஒன்று தான். இப்போ நல்லா மாவை கலந்து விட்டுடலாம். அந்த உப்பு நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ நம்ம அந்த பாசி பருப்பில் கொஞ்சம் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி நம்ம வந்து சரியான பக்குவத்தில் இருக்குது. அதனால் நம்ம இப்போ வந்து இதில் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஒருவேளை நீங்கள் இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆக்கிட்டீங்கன்னா அந்த தோசை மாவு பதத்துக்கு லைட்டாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோசை மாதிரி ஊற்றி இழுக்கும் போது நல்லா வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நமக்கு சரியான பதத்தில் இருக்குது, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம மாவு கலந்து வச்சுருக்கோம். இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு இடையில வந்து ஒரு சட்னி பண்ண போகிறோம், சூப்பரான ஒரு சட்னி. அது என்னன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம பாசிப்பருப்பு தோசைக்கு சட்னி பண்ண போகிறோம். சட்னின்னா அப்படியே சூப்பரான ஒரு சட்னி. இப்போ நம்ம வந்து இன்னைக்கு சட்னிக்கு வந்து நெல்லிக்காய் நெல்லிக்காய் நம்ம பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கோம். பெரிய நெல்லிக்காய் எடுத்து நாலு நெல்லிக்காய் எடுத்திருக்கோம். இந்த சைஸில் நாலு நெல்லிக்காய் எடுத்திருக்கோம். நாலு நெல்லிக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த சின்ன மிக்சி ஜாரில் அந்த நெல்லிக்காய் எல்லாம் சேர்த்துடலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சின்னதாக, காஞ்ச மிளகா ரெண்டு, குண்டு மிளகா இல்லை நீட்ட மிளகா எதுனாலும் சரி காரத்துக்கு தக்கன கூட்டி குறைச்சி சேர்த்துக்காங்க. இஞ்சி துண்டு சின்னதாக ரெண்டு, இந்த இத்தனோண்டு ரெண்டு துண்டு, நாலு பல்லு பூண்டு சின்ன சின்னதாக நாலு பல்லு பூண்டு, மல்லித்தலை ஒரு கைப்பிடி நல்லா கட் பண்ணிவிட்டு கழுவி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். புதினா மல்லி எவ்வளோ எடுத்தோமோ அதில் பாதி புதினா அதையும் உள்ளே சேர்த்துருங்க. கருவேப்பிலை ஒரு நாலு கருவேப்பிலை நாலு இலையை மட்டும் உள்ளே சேர்த்துருங்க. நிலக்கடலை பருப்பு வறுத்தது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு வறுத்தது, ரெண்டு டேபிள் ஸ்பூனு தொலியை நீக்க வேண்டாம், அப்படியே சேர்க்கலாம், தொலியை நீக்கிட்டும் சேர்க்கலாம். புளி கொஞ்சமாக, ஏன்னா நிலக்கடலை பருப்பு மல்லி இதெல்லாம் சேர்க்கும்போது நம்ம அந்த புளி கொஞ்சம் சேர்த்தா தான் நமக்கு அந்த டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக அந்த அளவுக்கு புளி அதையும் சேர்த்துருங்க. இப் இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு ஒரு கால் டீஸ்பூனு தூள் உப்பு. அதுக்கடுத்து தண்ணி கொஞ்சம் தேவையான அளவு மட்டும், சட்னி எந்த அளவுக்கு அரைக்குமோ அந்த அளவுக்கு தேவையான அளவு மட்டும் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா பச்சை நெல்லிக்காய் சட்னி சூப்பராக தயாராகிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ நம்ம சட்னியை தனியாக ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ இந்த தோசைக்கு வந்து இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருந்துச்சுன்னா அப்படியே லேசாக தொட்டு தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு மிளகா வத்தை, ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா போட்டு தாளி போட்டு இதில் சேர்த்துடலாம்.
தோசை மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தோசைக்கல் வீட்டில் எது வேணாலும் சரி, நான்ஸ்டிக்னா நான்ஸ்டிக் எடுத்துக்கோங்க. கல் நல்லா சூடாயிடுச்சு. சூடானோடனே இப்போ நம்ம வந்து நல்லா ரோஸ்டாக தோசை போடுறதுனால தண்ணி லேசாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா காட்டன் துணியை வச்சு தொடச்சிருங்க. ஒரு கரண்டி மாவு எடுக்கிறோம், அப்படியே ஊற்றிட்டு நல்லா இழுத்து விட்ருவோம். எந்த அளவுக்கு நமக்கு நைஸாக இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக இழுத்து விட்ருங்க. ஊற்றிட்டு மொதல் வந்து தண்ணி தெளிச்சுட்டு நம்ம தொடச்சிட்டு அப்புறம் மாவு ஊற்றுறோம். அப்புறம் தான் நம்ம எண்ணெய் எண்ணெய் வந்து நம்ம தோசைக்கு வந்து நல்லெண்ணெய்னா நல்லா வாசமாகவும் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா அந்த ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. வெந்த உடனே அப்படியே புரட்டிடலாம். அப்படி நல்லா அந்த அளவுக்கு நல்லா செவந்து வரும். ஒரு சைடு நல்லா வெந்த உடனே நல்லா செவந்து வரும். இப்போ நமக்கு இந்த சைடு நல்லா வெந்து வந்துருச்சு. புரட்டி போட்டு அந்த சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அப்படியே எடுத்துடலாம் தோசையை. இப்போ நம்ம ஒவ்வொரு தோசை தொடும் போதும் ஒரு தடவை தோசை ஊற்றும் போதும் எதுக்காக அப்படின்னா தண்ணி தெளிச்சோம்னா ஒன்று அந்த சூடை கம்மி பண்ணிடும். அப்படி சூடை கம்மி பண்ணும்போது தான் நமக்கு ஊற்றிட்டு இழுக்கிறதுக்கு நல்லா வரும். சூடு ஓவராக இருந்துச்சுன்னா நம்ம இழுக்கும் போது டக்குன்னு அது மாவு சுண்டிரும், அப்புறம் இழுக்கிறதுக்கு வராது. மாவு நமக்கு மொந்தையாக இருக்கும், தோசை நைஸாக வராது. இழுக்கிற வரைக்கும் நமக்கு அந்த கல்லோட சூடு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அதுக்கு தான் தண்ணி தெளிச்சிட்டோம்னா அந்த சூடு கம்மியாயிரும். அப்புறம் நல்லா இழுத்துட்டு கூட நீங்கள் அடுப்பை லைட்டாக கூட்டிக்கலாம். நம்ம சொன்ன மெத்தடில் மீதம் இருக்கிற மாவை எல்லாத்தையுமே நல்லா சூப்பரான ஒரு அப்படியே நல்லா கிறிஸ்பியான தோசையாக சுட்டு எடுத்துருங்க. இப்போ வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். தோசை நல்லா மொறுமொறுன்னு வந்திருக்கு. அப்படியே லேசாக கெட்டி சட்னியை தொட்டு ம் இந்த மாதிரி ஒரு பாசிப்பருப்பு தோசை, சிறுபருப்பு தோசை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சொன்னபடி கேட்காதவங்களும் நல்லா சொன்னபடி கேட்பாங்க. ஒரு தடவை செய்யும்போது ரெண்டையுமே சேர்த்தே செஞ்சுருக்கேன். ஏன்னா இது வந்து நெல்லிக்காய் எல்லாம் போட்டு சூப்பரான ஒரு சட்னி. தனியாக நெல்லிக்காய் சாப்பிட்னா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த இதில் வந்து நெல்லிக்காய் போட்டிருக்கோமானே அவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்கள் ஒரு சூப்பரான ஒரு சிறுபருப்பு தோசையும் ஒரு நெல்லிக்காய் சட்னி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.